அன்பர்களே, இந்த பதிவில் நாம் ஆண்டு அயணம் என்றால் என்ன, திருமணம் திருவிழா நடத்த உகந்த காலம் எது என்பது பற்றி பார்ப்போம். ஒரு ஆண்டு காலத்தை இரண்டாக பிரித்து தமிழாண்டு கணக்குப்படி தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உள்ள ஆறு மாத காலத்தை சூரியன் வடதிசை நகர்வு காலம் என்றும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை உள்ள ஆறு மாத காலத்தை சூரியன் தென்திசை நகர்வு காலம் என்றும் பிரித்தனர் நமது தமிழ்கனிய முன்னோர்கள். சூரியன் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது மேச ராசி முதல் மீனம் ராசி வரை ஒரு சுற்றினை முடிக்கும் பன்னெண்டு மாத காலத்தை ஒரு ஆண்டு என்று சொல்வது போல், தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை சூரியன் வடதிசையில் பயணிக்கிற ஆறு மாத காலத்தையும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை சூரியன் தென்திசையில் பயணிக்கிற ஆறு மாத காலத்தையும் நமது கனிய முன்னோர்கள் அயனங்கள் என்றனர். இவ்வாறான சூரியன் வடசெலவு காலத்தை வட மொழியாளர்கள் உத்தராயணம் என்றும், சூரியன் தென் செலவு காலத்தை வடமொழியாளர்கள் தட்சிணாயனம் என்றும் கூறுகின்றனர். உத்தராயண காலத்தில் சூரியன் மகரம் ராசி முதல் மிதுனம் ராசி வரை பயணிக்கும். இது சித்தி அடைந்தவர்களுக்கான, அதாவது சித்தர்களுக்கான, குறிப்பாக இறை நிலை அடைந்தவர்களுக்கான பகல் நேரமாக கருதப்படுகிறது. இந்த காலங்களில் நமது குடும்பங்களில் நடக்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகளை நடத்துவது நல்லது. அவ்வாறு நடத்தும்போது அவர்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் நிகழ்வதை நாம் கண்கூடாக காணலாம். பொதுவாக மனிதர்களுக்கான ஒரு ஆண்டு காலம் என்பது இறைநிலை அடைந்தவர்களுக்கான ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த உத்தராயண காலத்தில் பிறந்தவர்கள் தூய்மையான மனமும் வீரமும் விவேகமும் உடையவர்களாகவும், இறைபக்தி கொண்டவர்களாகவும், நீதிக்கு போராடுபவர்களாகவும், வசீகர முக அமைப்பு கொண்டவர்களாகவும் இருப்பர்.
உத்தராயண காலத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்ற நம்பிக்கை இங்கு நம்மில் பலருக்கும் உள்ளது. அதுபோல் தட்சணாயன காலத்தில் சூரியன் கடகம் ராசி முதல் தனுசு ராசி வரை பயணிக்கும். இது இறைநிலை அடைந்தவர்களுக்கான இரவு நேரமாக கருதப்படுகிறது. இந்த காலங்களில் ஒருவருக்கு மங்கள நிகழ்வு நடத்தப்பட்டால் அவர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அதிக சிரமப்படுவதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். இது திருவிழாக்கள், கோயில் கொடைகள், புண்ணிய காரியங்கள் போன்றவை நிகழ்த்துவதற்கு உகந்த காலம் ஆகும். பொதுவாக தட்சிணாயனத்தில் பிறந்தவர்கள் கபட எண்ணம் கொண்டவர்களாகவும், அன்பிற்கு கட்டுப்பட்டு தன் சார்ந்தவர்களின் நலன் விரும்பிகளாகவும், பழமையை கடைபிடிக்கும் எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பதை காணலாம். நமது தமிழ்கணிய முன்னோர்கள் ஒரு ஆண்டிற்கு இரண்டு அயனங்கள் என்றும், ஆறு பருவ காலங்கள் என்றும், பன்னெண்டு மாதங்கள் என்றும் பிரித்துள்ளனர். ஒரு ஆண்டில் வரக்கூடிய பன்னெண்டு தமிழ் மாதங்களில் முதல் இரண்டு மாதங்களான சித்திரை வைகாசி மாதங்களை இளவேனில் காலம் என்றும், ஆனி ஆடி மாதங்களை முதுவேனில் காலம் என்றும், ஆவணி புரட்டாசி மாதங்களை கார்மழை காலம் என்றும், ஐப்பசி கார்த்திகை மாதங்களை இலையுதிர் காலம் என்றும், மார்கழி தை மாதங்களை முன்பனி காலம் என்றும், மாசி பங்குனி மாதங்களை பின்பனி காலம் என்றும் பருவ காலங்களை ஆறாக பிரித்துள்ளனர். இதில் இளவேனில், முதுவேனில் ஆகிய நான்கு மாத பருவ காலங்களில் பிறந்தவர்களுக்கு நரம்பு தொடர்பான நோய்களும், கார்மலை, இலையுதிர் ஆகிய நான்கு மாத பருவ காலங்களில் பிறந்தவர்களுக்கு நீர் தொடர்பான நோய்களும், முன்பனி பின்பனி ஆகிய நான்கு மாத பருவ காலங்களில் பிறந்தவர்களுக்கு பித்தம் தொடர்பான நோய்களும் தாக்கும் என்பது விதி எனும் இச்செய்திகளோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.